வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சுத்தமான முரா எருமையோட தோற்றம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எருமை பார்த்துட்டிங்கன்னா வந்து மாடெலாம் பார்த்துட்டிங்கன்னா வந்து விஞ்ஞானிகள் பல மாற்றங்கள் செஞ்சுட்டாங்க பன்னியோட டிஎன்ஏவை கலந்து. ஆனால் எருமையில் அந்த மாதிரி மாற்றங்கள் எதுவும் வந்து இதுவரை வெற்றி பெறலை. அதனால் எருமைப்பால் குடிக்கிறது ரொம்பவே பாதுகாப்பானது. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது பார்த்துட்டிங்கன்னா வந்து சுத்தமான முரா எருமை. இதோட உடல் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து தொங்கி போயிருக்காது, வயிற்று பகுதியில் தொங்கி போயிருக்காது. சைஸு வந்து ரொம்ப பெருசாக இருக்காது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதோட கொம்பெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அப்படியே லைட்டாக வந்து சுருண்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதா வந்து சுத்தமான முரா எருமை. இது வந்து சைஸு வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது, நார்மலாக இருக்கும். மற்ற எருமை கூட வந்து சேப்பே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். முரா எருமை வந்து கண்ணிலிருந்து பெருசாகி கன்று ஈனும் பருவம் வர்றது பார்த்துட்டிங்கன்னா வந்து 40 to 48 மாதம் ஆயிரும். அது வந்து நீங்கள் தீனி வந்து நல்லா போட்டு பராமரிக்கிறத பொறுத்து அந்த வேறுபாடு குறையும். இந்த வகை எருமை தான் பார்த்துட்டிங்கன்னா வந்து அதிகமாக பால் தரக்கூடிய எருமை ரகம். இது வந்து ஹரியானா, பஞ்சாப் அந்த பகுதியை பூர்வீகமாக கொண்டது. இந்த முரா எருமையிலிருந்து சராசரியாக ஒரு வேளைக்கு 5 லிட்டர் டு 10 லிட்டர் வரையும் வந்து பால் கறக்கலாம். தினமும் வந்து 10 to 20 litre வரையும் இந்த எருமை வந்து நமக்கு பால் கொடுக்கும். இதோட சராசரி கொழுப்பு சத்து பார்த்துட்டிங்கன்னா வந்து 7%. சுத்தமான முரா எருமை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். அடுத்ததாக வந்து கலப்பினமான முரா எருமை தோற்றத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து கலப்பினமான முரா எருமை. எந்த எருமையோட கலப்பினமாச்சுன்னு தெரியல. இதோட சைஸ் வந்து நீங்கள் முதல்ல பார்த்த எருமையை விட ரொம்பவே பெருசாக இருக்குது. இதோட கொம்பு பார்த்துட்டிங்கன்னா நல்லா பெருசாக சுருண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த வேறுபாடு எல்லாமே. இந்த வகை எருமை பார்த்துட்டிங்கன்னா வந்து ஒரு வேளைக்கு வந்து 3 to 4 litre பால் கறக்கும். ஆனால் ஒரிஜினல் முரா தான் வந்து அதிக பால் தரும். இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் காட்டின எருமைக்கு இந்த எருமைக்கு பாருங்கள் கொம்பு வந்து சைஸ் எப்படி இருக்குன்னு. அந்த இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் காட்டின எருமை இந்த எருமை வந்து 10 லிட்டர் பால் கறக்குமான்னு டவுட்டாக இருக்கும். அதுதான் சுத்தமான முரா எருமை. ஆனால் இந்த எருமை வந்து சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கொம்பு வந்து நல்லா பின்னாடி போய் சுருண்டு இருக்குது. சுத்தமான முரா எருமைக்கு வந்து கொம்பு வந்து லைட்டாக சுருண்டு இருக்கும், ரொம்ப பெருசாலாம் வளர்ந்துருக்காது, மீடியமாக இருக்கும். எருமையோட உரம் பார்த்துட்டிங்கன்னா மாட்டு சாணியை விட வீரியம் அதிகம். ஆட்டு புழுக்கைக்கு அப்புறம் வந்து எருமை சாணி தான் வந்து விவசாயத்துக்கு வந்து அதிக பயன் தரக்கூடியது. இந்த முரா எருமை வளர்ப்பில் பெரிய டிராபேக்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து சினை பிடிக்கிறதுல வந்து சிக்கல் வந்து அதிகமாக காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. எல்லா எருமையிலும் இல்லை, முரா எருமையில் வந்து சினை பிடிக்கிற சிக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்க. மற்ற ரக எருமையில் வந்து சினை பிடிக்கிற சிக்கல் அதிக அளவுக்கு இல்லை. இது வந்து மற்ற ரக எருமையில் வந்து 1 2 வந்ததுன்னா இது வந்து 10 15 வருது 100க்கு. அந்த மாதிரி சிக்கல் இல்லாமல் பார்த்து வாங்கிக்கணும். அந்த மாதிரி சிக்கலை தவிர்க்க வந்து நீங்கள் வந்து சினை பிடிக்கிறதுக்கு தாமதமாக இருக்குது, சினை ஊசி போடுறது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதை இயற்கையான முறையில் எருமை கடாயை வச்சு பண்ணிங்கன்னா அந்த சினை பிடிக்கிறது தாமதமாகிறத தடுக்கலாம். இந்த முரா எருமை பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டோட கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். எல்லா வகையான காலநிலைக்கும் ஏற்ற மாதிரி இது இருக்கும். தமிழ்நாட்டோட எல்லா பகுதியிலையும் இந்த எருமை வந்து வளர்ப்பதற்கான சாதகமான காலநிலை தான் இருக்குது. பொதுவாக மாட்டுப்பால், கோமியம் இதிலிருந்தால் வந்து ஜீவாமிர்தம் தயாரிக்கிறாங்க, பஞ்சகவ்யம்லாம் தயாரிக்கிறாங்க. எருமையும் வந்து அதோட யூரின், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அதோட சாணி, பால், அதிலிருந்து ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம் தயாரிக்கலாம். மாட்டுப்பாலில் தயாரிக்கிற பஞ்சகவ்யம் ஜீவாமிர்தத்தை விட எருமையில் தயாரிக்கிற பஞ்சகவ்யம் ஜீவாமிர்தம் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.